செந்தில் பாலாஜி டாஸ்மாக்ல ஸ்கேம் பண்ணாரு, ரேஷன் கடையில ஸ்கேம் பண்றாங்க, மணல்ல கொள்ளையடிக்கிறாங்க, அது கூட ஒரு சரி போ போயிட்டு போ. ஒரு ஆண்டுல டாய்லெட் கழுவி இவன் கொள்ளையடிச்சது மட்டும் ஆயிரம் கோடி என்றால் நாசமா போவீங்கடா, நாசமா. லீமெரிடியன்ல கூட அவ்வளவு முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சுத்தப்படுறது கிடையாது. லீலா பேலஸ்ல கூட பண்றது கிடையாதுங்க, கிரீன் பார்க்ல கூட பண்றது இல்ல. நம்ம அப்பா அவ எல்லாருக்கும் அவ அப்பா, ஆனா பட்டதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா. நாம எல்லாரும் வெளில வந்தா வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு தொலைக்காட்சியை போட்டுக்கிட்டு, ஏதாவது ஒரு யூடியூப்பை போட்டுக்கிட்டு, நல்லா காப்பி போட்டு ஒரு காரச்சேவை மிச்சர் வச்சுக்கிட்டு பச்சி சுட்டு சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆனால் அந்த வெள்ளம் வந்தா தரையிறங்கி முதல்ல அந்த வெள்ளத்துல என்ன மாட்டிக்கொண்டாலும் அதை சுத்தப்படுத்தி உன் வீட்டுக்குள்ள வெள்ளம் வராமல் தடுப்பது இதே தூய்மை பணியாளர்கள் தான். அவர்கள் இல்லை என்றால் இருபது விழுக்காடு முப்பது விழுக்காடு மூழ்கிற சென்னை நூறு விழுக்காடு மூழ்கி போயிரும், பல பேர் செத்து போயிருவான். அப்போ அவங்க ஒண்ணும் பெருசா ஒண்ணும் கேட்டல, எனக்கு ஒண்ணு நீங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் படத்துல நடிக்கணும், எங்களுக்கு வந்து ரிப்பன் மாளிகை பக்கத்துல வீடு வேணும், இல்ல சித்தரஞ்சன் சாலையில வீடு வேணும், இல்ல சிஐடி காலனியில எங்களுக்கு வீடு வேணும் அப்படிலாம் அவங்க கேட்கல. இல்ல வேளச்சேரியில எங்களுக்கு ஒரு அபார்ட்மெண்ட்ல வீடு கொடுங்க, இல்ல காசாகிராண்ட்ல கொடுங்க, இல்ல ஜி ஸ்கோர்ல கொடுங்க அப்படிலாம் அவங்க கேட்கல. அவங்க என்ன கேட்கறாங்க? யோ, என்னுடைய வேலையை அரசு வேலையாக மாற்று, நிரந்தர பணியா மாற்று, குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதிப்படுத்து, நான் இறந்து விட்டால் எனக்கு ஓய்வூதியம் கொடு, அதற்கு பிறகு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கொடு. அடிப்படை கடமை. நாங்கள் தான் மே ஒன்னாம் தேதி கொடியேற்றுவதற்கான உரிமையை வாங்கி கொடுத்தது, மே ஒன்னாம் தேதி தொழிலாளருக்கான விடுமுறை வாங்கி கொடுத்தது எங்க ஐயா தான் பாரு. அவரு மே ஒன்னாம் தேதி விடுமுறை வாங்கி கொடுத்தீங்க, வாரத்துல ஒரு ஒரு முறை விடுமுறை கேட்கிறான், அதை தர வக்கு இல்ல, மனசு இல்ல. ஏன்? தனியார் முதலாளி வச்சுக்குவாங்க. இரவோடு இரவாக ஒட்டுமொத்தமான பத்து நாட்கள் மக்கள் போராடுறான். இரவோடு இரவா ஒரு அரசுங்க, ஒரு அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இரவோடு இரவாக அறிக்கை வெளியிடுதுங்க. நேத்து பெருநகர சென்னை மாநகராட்சி திடக்கழிவு மேலாண்மை பணிகளில் தனியார் மயமாக்கல் முறையை பின்பற்றி சேவையின் தரத்தை உயர்த்துவதுடன் பணியாளர்களின் நலனையும் உறுதி செய்யும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பெருநகர சென்னை மாநகராட்சியின் பதினைஞ்சு மண்டலங்களில் பத்து மண்டலங்கள் மற்றும் மண்டலம் ஏழில் உள்ள மூணு வார்டிலும் தனியார் நிறுவனங்களின் வழியே செயல்பட தொடங்கின. இதுடன் சேர்த்து தற்போதைய மண்டலம் அஞ்சு மற்றும் ஆறில் மேற்கொள்ளப்பட்டு வந்த தூய்மை பணிகள் ராம்கி நிறுவனத்திற்கு ஒப்படைக்கப்பட்டு இந்த நாளில் அந்நிறுவனம் திடக்கழிவு மேலாண்மை பணிகளை மேற்கொண்டு வருகிறது. கடந்த ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபது முதல் மண்டலம் அஞ்சு மற்றும் ஆறில் உள்ள சுய உதவி குழுக்கள் மூலம் பணிபுரிந்து வந்த தற்காலிக தூய்மை பணியாளர்கள் ராம்கி நிறுவனத்தின் பணியில் சேராமல் போராட்டம் நடத்தி வருகிறார்கள் சொல்லி ஒரு அறிக்கை. இந்த அறிக்கை எதுக்கு போடுற? எதுக்கு போடுற? அந்த கான்ட்ராக்ட் போட்டா அந்த முதலாளி கூப்பிட்டு கேட்டிருப்பான், என்னப்பா பத்து நாள் மக்கள் போராடுறான், எங்களுக்கு எதுவும் கான்ட்ராக்ட் பிரச்சனை? ஐயோ சாமி, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, இந்த உடனே அறிக்கை போடுறோம் பாருங்க, ராம்கி நிறுவனம் தான் பண்ண போது, அதனால மக்கள் போராடல பிரச்சனை கிடையாது அப்படின்னு அறிக்கை போடுறோம். ஏன்னா கமிஷனை வாங்கி சேகர் பாபு, மேயர் பிரியா, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அம்புட்டு பேர் நக்கிட்டாங்க, நக்கிட்டான், நக்கிட்டான். கமிஷன் சென்னை மாநகராட்சி முழுக்க முழுக்க கமிஷன். சென்னை மாநகராட்சியுடைய போன ஆண்டு பட்ஜெட் எவ்வளவு தெரியுமாங்க? முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்க வலிக்குது, பதினேழாயிரம் ரூபாய் இருக்கு. போன ஆண்டு பட்ஜெட் எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி. எவ வீட்டுக்கு லிப்ஸ்டிக் வாங்கடா? எவ வீட்டுக்கு லிப்ஸ்டிக் வாங்க?
எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி எதற்கடா? என்ன பண்ற? மாநகராட்சியுடைய வேலை என்ன? வரி வாங்குவது மட்டும்தானா? இல்ல பேரு பெருநகர சென்னை, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் எல்லாமே அப்படிதான் வைப்பாங்க. இந்த இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், உங்களுடன் ஸ்டாலின். நான் கூட சொன்ன ஸ்னேகா, அந்த பேர்ல விழுந்துட்டேன் பாருல விவேக், அது மாதிரி அந்த பேர்ல விழுந்துட்டேன்டா. அது மாதிரி greater Chennai, greater Chennai corporation ரொம்ப இதா இருக்குமோ, நாரி கிடக்கு. கழிவறைக்கு டெண்டர் விட்டுருக்காங்க. எங்க அண்ணன் அண்ணன் எல்லா ஸ்கேமையும் பத்தி பேசுனாங்க. எங்க அண்ணன் ஒவ்வொரு முறையும் நாங்க சொல்றோம், அடி ரெண்டாயிரத்தி பத்து பத்தோ பதினொன்னு டேய் மண்டை ஓடு மட்டும் விலை போகும்னா கலட்டி வித்துருவாங்கடா அப்படின்னாரு. இவங்க மண்டை ஓடு கூட இல்ல, கழிவறை. செந்தில் பாலாஜி டாஸ்மாக்ல ஸ்கேம் பண்ணாரு, ரேஷன் கடையில ஸ்கேம் பண்றாங்க, மணல்ல கொள்ளையடிக்கிறாங்க. அது கூட ஒரு சரி போ போயிட்டு போ, பண்ற பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குற பொழைச்சிட்டு போன்னு விட்டுறலாம். பியர் பாட்டில் கூலிங்கா இருந்தா இருபது ரூபா வாங்குற போய் தொடர்ந்து விட்டுறலாம். ஆனா ஒரு டாய்லெட் ராயபுரம் திருவிக்கா நகர் இந்த ரெண்டு பகுதியில டாய்லெட்ல டாய்லெட்டுக்கு பாருங்க, டாய்லெட் சீட்டு இதை சுத்தப்படுத்துகிறதுக்கு எவ்வளவு ஒதுக்கிருக்காங்கன்னா மூணு ரூபா பதினெட்டு காசு. எப்ப வரைக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரைக்கும் மூணு ரூபா பதினெட்டு காசு இருந்தா ஒரு டாய்லெட்டை சுத்தப்படுத்த முடியும். இவன் வந்த உடனே யார் நம்ம அப்பா, அவ எல்லாருக்கும் அவ அப்பா, ஆனா பட்டதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா. வந்த உடனே அவரு இதுல எப்படி இந்த கழிவறையில் உட்கார்ந்த போது கணப்புறுதி யோசனை வரல வடிவேலு, அது மாதிரி கழிவறையில் எப்படி ஸ்கேம் பண்ணாலும் கலப்புறது யோசிக்காங்க. யோசிச்சு மூணு ரூபா பதினெட்டு காசுக்கு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த தூய்மை பணியாளர்களை தூக்கிட்டு தனியாருக்கு கொடுக்குறான். கொடுத்து எவ்வளவு தெரியுமில? முன்னூத்தி எண்பது ரூபாங்க ஒரு சீட்டுக்கு. லீமெரிடியன்ல கூட அவ்வளவு முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு சுத்தப்படுத்துறது கிடையாது. லீலா பேலஸ்ல கூட பண்றது கிடையாதுங்க, கிரீன் பார்க்ல கூட பண்றது இல்ல. முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு என்னப்பா ஊத்து அப்படி நான் தெரியாம இருக்கிற முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு ஒரு ஒரு டாய்லெட் ஒரு தடவை கழுவுங்க, ஒரு தடவை ஒரு டாய்லெட்டை கழுவ முன்னூத்தி எண்பது ரூபாய் என்ன ஊத்துவ? தங்கத்தை எதுவும் ஊத்துவியா கரைச்சி? இல்ல மனமனு சந்தன கட்டையை எதுவும் கரைச்சி ஊத்துவியா? இல்ல ஜவ்வாது எதுவும் போடுவியா? ஆனா நாரி தொலைது அந்த டாய்லெட் போக முடியாது, எந்த பயன் எந்த கழிவறையும் பயன்பாட்டுல பயன்படுத்த முடியாது. ஆனா முன்னூத்தி ஐம்பது ரூபா போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு ஆண்டுல டாய்லெட் கழுவி கொள்ளையடிச்சது மட்டும் ஆயிரம் கோடி என்றால் நாசமா போவீங்கடா, நாசமா. நாங்கள் கேட்பது ஆயிரம் கோடி அல்ல, மாதம் வெறும் ஐம்பத்தோரு கோடி மட்டும்தான் கொடுத்து இருந்தா பதினேழாயிரம் பேருக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை கொடுக்க முடியும். அத்தனை பேரும் முப்பது வருஷமா உழைச்சவன், பதினஞ்சு வருஷம் உழைச்சவன், எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு இடத்துல எந்த இடத்துல சாக்கடை அடைச்சிருக்கும், எந்த இடத்துல பாதாள சாக்கடை பிரச்சனை இருக்கும், இது எந்த வழியா வருது, பைப் எந்த வழியா வருது, எல்லாத்தையும் தெரிஞ்சவன் என்னுடைய தூய்மை பணியாளர்கள். நீ வடநாட்டுக்காரன் இருக்கலாம், அவனுக்கு கிழக்கும் தெரியாது, மேற்கும் தெரியாது, தெற்கும் தெரியாது, வடக்கும் தெரியாது. அவன் இங்கிட்டு குத்துனா அங்கிட்டு தண்ணி பொத்துக்கிட்டு வந்துரும், மொத்தமா சாக வேண்டியதான். நான் வந்து பை இதை அடைச்சிருக்குப்பா பையா வான்னா அவன் வந்து பையன் வருவான், பையன் வருவான். அதுக்குள்ள நான் மூழ்கி இங்கிட்டு கிடப்பேன், அப்பா அப்படின்னு செத்துக்க அவனுக்கு வேண்டியதான்.